சங்கீதத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். என்னோடு கூட சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்துக்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நாம் சங்கீதத்தை தியானிக்கிறோம். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டு நான் தேவனை துதிக்கின்றேன். இன்றைக்கும் சங்கீதம் நூற்று இருபத்தி ஐந்து ஆரோகண சங்கீதம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாத படிக்கு ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். தங்கள் கோணலான வழிகளுக்கு சாகிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோடே போக பண்ணுவார். இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. ஒரு சிறிய சங்கீதம் தேவனுடைய பிள்ளைகளின் நம்பிக்கையை குறித்து சொல்லுகிற ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தில் நம்முடைய வழக்கமான தியானப்படி நான் ஒரு மூன்று பகுதியாய் பிரிக்க விரும்புகிறேன். முதலாவது பகுதியானது தேவ ஜனத்திற்கு தேவன் தருகின்ற பாதுகாப்பு. வசனம் ஒன்று ரெண்டு தேவ ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிற பாதுகாப்பை சொல்கிறது. ரெண்டாவதாக சங்கீதக்காரனின் ஜெபம், சங்கீதக்காரன் செய்கின்ற ஜெபம் வசனம் நான்கு. மூன்றாவது சங்கீதக்காரனின் நம்பிக்கை வசனம் மூன்றும் ஐந்து. மூன்றே பகுதி. சங்கீதக்காரன் எழுதுகிறார் தேவ ஜனத்திற்கு தேவன் தருகின்ற பாதுகாப்பு. ரெண்டாவது சங்கீதக்காரனின் ஜெபம். மூன்றாவது சங்கீதக்காரனின் நம்பிக்கை. என்ன பாதுகாப்பு? முதல் வசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். நாம் ஏற்கனவே தியானித்தபடி எருசலேமானது மலைகள் சூழ்ந்த ஒரு பட்டணம். சீயோன் பர்வதம் அது எதிரிகள் உள்ளே புகாதபடிக்கு தேவ ஜனங்களுக்கு ஒரு அடைக்கலமாய் இருந்தது. அதே போல கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு அரணாய் அடைக்கலமாய் இருக்கிறார். எனக்கு யார் அடைக்கலம்? எனக்கு யார் ஆதரவு தருவார்? என்னை யார் ஆதரிப்பார்? என் முதிர் வயதில் யார் எனக்கு ஆதரவா இருப்பார் என்று கவலைப்படுகிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் கர்த்தரை நம்புகிறவர்களாய் இருந்தால் வசனம் அழகாய் சொல்லுகிறது, என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் பர்வதம். அப்படி என்றால் நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. அதுதான் சங்கீதக்காரனின் நம்பிக்கை, உங்களுடைய நம்பிக்கையும் அதுதான். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சகரியா தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனமும் யோபு ஒன்று பதினொன்றையும் வாசிக்க விரும்புகிறேன். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி இருக்கிறாரா? நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருப்பேன். ஆண்டவர் சாதாரண மதில் அல்ல, அக்கினி மதில். பிசாசு உள்ளே வரவே முடியாது. பொல்லாத மனிதர்கள் உங்கள் மதிலுக்குள் நுழையவே முடியாது. இன்றைக்கு பொல்லாத மக்களும் பிசாசின் கிரியைகளும் குடும்பத்தை அலைக்கழிக்கிறதா? நீங்கள் சொல்ல வேண்டும், கர்த்தர் என்னை சூழ அக்கினி மதிலாயிருக்கிறார், நான் அசைக்கப்படுவதே இல்லை. யோபு ஒன்று பதினொன்றை வாசிக்கலாம்.
ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவை எல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும்.
வசனம் சொல்லுகிறது, நீர் அவனுக்கும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையா? இது யோபுவுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் தான். ஆண்டவர் உங்களை சுற்றி ஒரு வேலி அடைத்து வைத்திருக்கிறார். சகரியாவில வாசித்தோம், அக்கினி மதிலா இருப்பார் என்று. இங்கே கர்த்தர் உங்களை சுற்றி ஒரு வேலி அடைத்திருந்தார் என்றால் சாத்தான் உள்ளே வரவே முடியாது. அவன் போய் ஆண்டவரிடத்தில் அனுமதி கேட்கிறான், ஐயா நான் போகட்டுமா என்று. ஆண்டவர் அங்கே அனுமதி கொடுக்கிறார். ஆண்டவருடைய அனுமதி இன்றி உங்கள் தலையிலிருந்து ஒரு முடியும் விழாது. ஆகவே நீங்கள் என்றென்றைக்கும் அசையாது இருக்கிற சியோன் பர்வதத்தை போல் இருப்பீர்கள், கவலைப்படாதிருங்கள். இரண்டாவதாக சங்கீதக்காரனின் ஜெபம், நான்காவது வசனம்.
கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும்.
கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும் ஐயா. ஆண்டவர் யாருக்கு நன்மை செய்வார்? துன்மார்க்கனுக்கு நன்மை செய்ய மாட்டார். பாவ வழியில் நடக்கிறவனுக்கு நன்மை செய்ய மாட்டார். இருதயத்தில் செம்மையானவர்களுக்கு. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் உங்கள் இருதயத்தை செம்மைப்படுத்த வேண்டும். என்னிடத்தில் ஏதாவது துன்மார்க்கமான செயல் இருக்கிறதா? தேவனுக்கு பிரியமற்ற காரியங்கள் இருக்கிறதா என்று இருதயத்தை நீங்கள் செம்மைப்படுத்தும் பொழுது வசனம் சொல்கிறது, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். நீங்கள் கூட ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரே தேசத்தில் எவ்வளவோ நல்லவர்கள் இருக்கிறார்களப்பா, இருதயத்தில் செம்மையானவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நன்மை செய்யும். ஆண்டவர் தன் ஜனத்திற்கு செய்கிற பல நன்மைகளை வேதத்தில் பல பகுதியிலே நாம் வாசிக்கிறோம்.
எரேமியா முப்பத்தி ஒன்று பதினான்காவது வசனம், முப்பத்தி ரெண்டு நாற்பதாவது வசனம் எல்லாம் என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று சொல்கிறது. அதே போல ஏசாயா அறுபத்தி ரெண்டு பதினொன்று, அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூன்று இதெல்லாம் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிற தேவன். நீங்கள் பிள்ளைகள் தானே. அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பாரா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பாரா? தரவே மாட்டார். நன்மைகளைத்தான் இந்த அன்பின் தேவன் கரத்தில் வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே கேளுங்கள், உங்களுக்கும் நன்மை செய்வார். சங்கீதக்காரனின் ஜெபம். மூன்றாவது சங்கீதக்காரனின் நம்பிக்கை. வசனம் மூன்று, நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. வசனம் சொல்கிறது, நீதிமான்கள் என்ன செய்வார்களாம்? சில வேளையில அநியாயத்திற்கு கை நீட்டி விடுவார்களாம். நீதிமானாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில், ஏதோ ஒரு விஷயத்தில், ஏதோ ஒரு நிகழ்வில் அவர்கள் சற்று வழி விலகி போய்விடுகிறார்கள். இங்கே வசனம் சொல்கிறது, ஆண்டவரே, நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டக்கூடாது, பரிதானம் வாங்க கைகளை நீட்டக்கூடாது, மனிதர்களை கொலை செய்ய தங்கள் கைகளை நீட்டிவிடக்கூடாது. ஆண்டவரே, நீதிமான்கள் நீதிமான்களாகவே இருக்கட்டும். அப்படி கை நீட்டாத படிக்கு ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களின் சுதந்திரத்தின் மேல் நிலைத்து இராது. இது it's a proclamation, it's a declaration. சங்கீதக்காரன் நிலைச்சு இருக்காது ஆண்டவரே. நீங்கள் ஒரு நீதிமானா? நீங்கள் சொல்ல வேண்டும், ஆகாமியத்தின் கொடுங்கோல் என் வீட்டுல நிலைச்சிருக்காது ஆண்டவரே. பிசாசின் கொடுங்கோல் என் வீட்டுல இருக்கவே இருக்காது. நான் நீதிமான், என் பிள்ளைகளின் வாழ்க்கையில பிசாசு கிரியை செய்யவே முடியாது. ஸ்திரீகளே, நீங்கள் ஒரு நீதிமானா இருந்தால் ஆண்டவரை பார்த்து சொல்லணும், நான் நீதிமான் ஆண்டவரே, ஆகாமியத்தின் கொடுங்கோல் என் புருஷனுடைய வாழ்க்கையிலோ என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலோ என் குடும்பத்திலோ நிலைச்சே இராது. இதை நீங்க ப்ரொக்ளைம் பண்ண வேண்டும். அதாவது பிரகடனப்படுத்தி அறிக்கை செய்யும் பொழுது அது அப்படியே நடக்கும். இதுதான் உங்கள் நம்பிக்கை. உங்கள் வாயில் எதை சொல்லுகிறீர்களோ அதுதான் நடக்கும். கர்த்தர் நன்மை செய்வார் என்று சொல்லுங்கள். அக்கினி மதிலா இருக்கிறார் என்று சொல்லுங்கள். எனக்கு நன்மை வரும் என்று சொல்லுங்கள். இந்த நன்மைகளை பேசும் பொழுது நன்மைகள் நடக்கும். சங்கீதக்காரன் நம்பிக்கை ஐந்தாவது வசனம்.
தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோட போக பண்ணுவார், இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு.
சரி, தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்கள். இங்கேயும் கொஞ்சம் அப்படியே வழி விலகி போகிற ஒரு வாழ்க்கையை குறித்து சொல்லுகிறது. கோணலான வழிகள். பவுல் தன்னுடைய நிருபத்திலே எழுதும் பொழுது கோணலும் பிலிப்பியர் ரெண்டு பதினைந்துல எழுதுகிறார். அந்த ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசிக்க விரும்புகிறேன்.
கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடமற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு.
ம் கோணலும் மாறுபாடுமான சந்ததி. இந்த உலகத்தில் இருக்கிற சந்ததி என்ன சந்ததி தெரியுமா? கோணல் மாறுபாடு. இப்படிப்பட்ட சந்ததிக்கு நடுவில் அவர்கள் செய்வதெல்லாம் கோணலாய் செய்வார்கள். அவர்கள் கோணலும் மாறுபாடுமானதை செய்துவிட்டு அதுதான் சரி என்பார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வழியை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது வேதத்தின்படி நடக்கிற வழி. எத்தனை வருஷமானாலும் இந்த வேதம் மாறாது, இந்த வேதத்தின்படி நடக்கிற வாழ்வும் மாறாது. இங்கே சொல்லுகிறார், கோணல் தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோட போக பண்ணுவார். கோணலா போயிட்டா ஆண்டவர் திரும்ப திரும்ப பேசுவார், திரும்பி வரலன்னா போயிரு அப்படின்னு விட்டுருவார் போல. அப்படிதான் வசனம் சொல். ஆனால் எச்சரிப்பின் வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது மனம் திரும்பி விட வேண்டும். வசனம் கடைசியாய் ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லி முடிக்கிறது. இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழிலே, உன் அலங்கத்துக்குள் சமாதானமும் உன் அரண்மனைக்குள் சுகமும் இருப்பதாக என்று சொல்லுகிறதே. எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்தில் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர், தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவர் என்று சொல்லுகிறதே. ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலே தேசத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொன்னாரே. என் ஜனம் சமாதானமுள்ள தாவரங்களில் குடியிருக்கும் என்று சொன்னாரே. சமாதானம் நதி போல பாயும் என்று சொன்னாரே. அப்படி என்றால் சமாதானம் என்பது ஆண்டவர் உங்களுக்கு தருகின்ற ஒரு பெரிய ஆசீர்வாதம். யாருக்கு அந்த சமாதானம்? இஸ்ரவேலுக்கு. நீங்கள் யார்? ஆவிக்குரிய இஸ்ரவேலர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். ஆகவே உங்களுக்கு சமாதானம் உண்டு, உங்களுக்கு கிருபை உண்டு, உங்களுக்கு இரக்கம் உண்டு. இந்த சங்கீதத்தில் உள்ள மூன்று காரியங்களை தியானியுங்கள். உங்களுக்கு சமாதானம் உண்டு, உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு, உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. ஜெபம் செய்யலாமா? பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை தியானிக்க கொடுத்த உம்முடைய கிருபைக்காக நன்றி. உம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் சமாதானத்தையும் கிருபையும் கட்டளையிடுவீராக. இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு என்ற வார்த்தையை இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவர் மேல நான் சொல்லி ஜெபிக்கிறேன். அப்பா, என் அன்பு சகோதரனுக்கு சமாதானம் உண்டு, என் அன்பு சகோதரிக்கு சமாதானம் உண்டு. ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.